தேன்கனிக்கோட்டை அருகே பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு போடாமல் புறக்கணித்த குள்ளட்டி மலைவாழ் மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மலைக்கிராமமான பெட்ட முகிலாலம் ஊராட்சியில் குள்ளட்டி கிராமத்தில் வாக்கு சாவடி எண் முன்னூற்று மூன்று இல் இங்கு வாக்காளர்கள் நானூற்று பதினாறு வாக்குகள் உள்ள இந்த நிலையில் இந்த கிராமங்களுக்கு அடிப்படை வசதிகள் கேட்டு பல ஆண்டுகளாக மக்கள் அதிகாரிகளிடம் அரசியல் தலைவர்களிடம் மனு கொடுத்து கோரிக்கை வைத்தும் இந்த நிலையில் சட்டமன்ற பாராளுமன்ற உள்ளாட்சி தேர்தலின் போது தலைவர்கள் வந்து கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாகவும் சாலை வசதி குடித்தண்ணீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தருகிறோம் என உறுதியளிக்கிறார்கள். ஆனால் பலமுறை கூறியும் இதனால் வரைக்கும் அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் கண்டுகொள்ளவில்லை. இதனால் விவசாயிகள் விவசாயம் செய்யும் இயந்திரங்கள் போர் லாரிகள் கொண்டு செல்ல வனத்துறை மறுத்து வருகிறார்கள். இதனால் குடிதண்ணீருக்கும் விவசாயத்துக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சாலை வசதி கேட்டு பலமுறை போராடியும் இன்று அதிகாரிகள் வட்டார அலுவலர் சீனிவாச மூர்த்தி, சாந்தி ரேஞ்சர் வனத்துறை அதிகாரி விஜயன் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். பொதுமக்கள் இத்தனை ஆண்டுகள் இத்தனை நாட்களும் கண்டு கொள்ளாதோர் தேர்தல் மட்டும் வாக்குறுதி கொடுத்து எழுவது உங்களுக்கு பழக்கம் ஆகிவிட்டது. நாங்கள் இனி யாரையும் நம்ப மாட்டோம். சாலை வசதி குடிநீர் வசதி உள்ளிட்டவற்றை செய்து கொடுக்கும் வரை யாருக்கும் ஓட்டு போட மாட்டோம் என்று உறுதியாக இருந்தார்கள். ஆழ்துளை கிணறு அமைக்க போர்வெல் வாகனங்களையும் பொக்லைன் இயந்திரங்களையும் வனப்பகுதியில் கொண்டு செல்ல அனுமதிக்க வேண்டும் என்று பல கோரிக்கைகளை வைத்து இந்த தேர்தலை புறக்கணித்து உள்ளோம் என அந்த பகுதி மக்கள் செய்தியாளர்களிடம் பேட்டி அளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் சிவபிரகாஷ் உடன் செல்வம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி சட்டமன்றம் பெட்மலாவரம் ஊராட்சி ஒன்றியம் குள்ளட்டி கிராமத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோம். என் பேர் முருகன். நான் இங்கே குள்ளட்டி கிராமத்தில் இருக்கிறது. எங்களுக்கு ஒரு ஐம்பது நூறு வருஷத்துலேருந்து எங்கள் சாலை வசதி இல்லை. எங்கள் பாட்டன் காலத்துலேருந்து எங்கள் அப்பா என் அப்பா வரதை விட எங்கள் அப்பா காலத்துலேருந்து எங்கள் எங்கள் ஆச்சு எங்கள் காலத்துலேருந்து எங்கள் பசங்க ஆச்சு. இங்கே எட்டாம் கிளாஸ் வரைக்கும் ஸ்கூல் இருக்குது. மேல்படி படிப்பு படிப்புக்கு போகிறதுக்காக முடியறதில்லை. யானை வசதி, யானை இருக்குது வழியில், ரொம்ப தொல்லை கொடுக்குது யானைங்க. அதனால் சாலை வசதி இல்லை, எந்த ஒரு வசதியும் இல்லை. நம்ம ஒரு விவசாயம் விட்டால் அந்த விவசாயம் கூட யானை தின்னுட்டு போகிறது வந்து நம்ம அதில் இதில் வந்து எந்த ஒரு வசதியும் இல்லை. கூலி வேலையும் கிடைக்கிறதில்ல. நம்ம கொள்ளிட்டி கிராமத்தில் ரொம்ப கஷ்டப்படணும். ஏழு கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே நடந்து போகணும், நடந்து வரணும். அன்றைக்கி ஆம்புலன்ஸ் கூட ஒரு ஒரு வாரமாக ரொம்ப பழுதாகி நின்றுட்டு இருந்துச்சு. அதுக்கும் அப்போ யாரும் ஸ்டெப் எடுக்கல. ஒரு மாதத்துக்கு முன்னே நாங்கள் பார்த்தோம். இப்போ தான் இன்றைக்கி ஓட்டு வேணும்னுட்டு இன்றைக்கி எல்லாம் வந்திருக்காங்க. ஓட்டு வேணான்னுட்டு. அதுக்குள்ளே யாரும் வந்து எங்களுக்கு கிராமத்தில் யாரும் வந்து வந்து கேட்கல, எங்களுக்கு வசதி கேட்கல.
இதனால நாங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலை டோட்டலி நாங்கள் மூணு ஊர் குள்ளட்டி, தொட்டதேவனப்பள்ளி, கவுண்டனூர் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கிறோம். யாரும் ஓட்டு போடுறதில்ல. இது வந்து ஊர் கண்டிஷன் எல்லா டோட்டலி எல்லா கால காலத்துக்கு இப்படியே சொல்லிட்டு போகிறாங்க. எந்த அதிகாரி வராங்க, இதை இதை ஓட்டு போட்டு வரான்னு எழுதிட்டு போகிறாங்க. பூமி பூஜை வந்து ஒரு பத்து வாட்டி நடந்திருக்குது, அப்பயும் போடல. எல்லாம் கலெக்டர் வராங்க, தாசில்தார் எல்லாம் வராங்க, போகிறாங்க, எந்த வசதியும் செஞ்சு கொடுக்குறது இது வரைக்கும்.